ஆ,
நீ சித்த வைத்தியனாவே ஆயிருக்கலாம். கீரையில இருக்கிற ஒவ்வொரு தன்மையும் பத்தி இவ்வளவு விளக்கமா பாட்டா பாடி முடிச்சிட்ட.
<laughs> எல்லாம் ஆண்டவரோட படைப்பு.
நான் என்னவோ மழை பெஞ்சா முளைக்கிற செடின்னு நினைச்சேன்.
தாவீது, ஆதியில தேவன் வானத்தையும் பூமியையும் படைச்சாரு.
ஆ ஆ
சூரியன், சந்திரன், நட்சத்திரம், மேகங்களை படைச்சு கீழே இருக்கிற தண்ணிய ரெண்டா பிரிச்சு ஒன்ன மேல வச்சு மழை பெய்ய வச்சாரு. அப்படி மழை பெய்யும் போதுதான் எல்லா தானியங்களும் விளையும். அப்படி விளையறதுல ஒண்ணுதான் இந்த ஊட்டச்சத்தான கீரைங்க.
அப்படியா? தண்ணீரை ரெண்டா பிரிச்சு ஒண்ணு மேல வச்சிட்டாரா? அதான் மழையா? என்ன அதிசயம், என்ன அதிசயம்.
படைச்சது எல்லாமே மனுஷனுக்காகவே, நல்லது நல்லதுன்னு படைச்சாரு.
யோசப்பு, இவ்வளவு தெரிஞ்சு வச்சிருக்கிற நீ உண்மையிலே பெரிய மேதப்பா. உன்னை கட்டிக்க போறவ ரொம்ப கொடுத்து வச்சவ.
ஹம், நான் வயல் வரைக்கும் போயிட்டு வரேன், கொஞ்சம் வியாபாரத்தை பாத்துக்கோ.
நீ போ, நான் பாத்துக்கிறேன். அரைக்கீரை சிறுகீரை பருப்பு கீரை, அரைக்கீரை சிறுகீரை பருப்பு கீரை. ஆஹா, நம்மால வருதே.
ம் ம்.
கீரை கீரை எடுத்துக்கோ.
உன் கீரையும் வேணாம், ஒண்ணு வேணாம்.
என்ன இப்படி சொல்லிட்டு போறா?
ஆறு மாசமா வலை வீசிட்டு இருக்கேன், சிக்கல. வேணாம், வேற இடத்துல நீ வலை வீசு. டேய்
அண்ணே, இந்த தம்பி எப்படி ஓடுறான்னு மட்டும் பாருங்கண்ணே. இவ்வளவு அழகான கூந்தல். இந்த கீரையை நீங்க தவறு பண்ணி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உன் மேனியோ உன் மேனிக்கு இந்த கூந்தலாம் அப்படியே அழகு கூடி ஜொலிக்கும்.
ஓ அப்படியா?
ஆமா, இப்ப ஏன் ஒரு கண்ணு கூசுது. இதை துவையல் பண்ணி நீங்க சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்க, ரெண்டு கண்ணு கூசும்.
நான் அவ்வளோ அழகாவா இருக்கேன்?
இப்ப நான் அழகுக்கு அடிமையாயிட்டேன். இந்த கீரை, ஐயோ என்ன அழகு, என்ன அழகு.
நான் வரேன்.
விட மாட்டேன், அடைஞ்சே தீருவேன். இந்த கீரை மேல சத்தியம்.
ஏய் சந்தானம், எப்படிடா இருக்க?
ஆ சக்கரவர்த்தி,
எப்போ வந்த கிராமத்துக்கு?
நான் வந்து ஒரு வருஷம் ஆகுதுப்பா.
ஒரு வருஷம் ஆச்சா? அட பாவி, ஏன் என்ன பார்க்க வரல?
வா போலாம்.
சரி, என்ன விஷயமா இந்த பக்கம் வந்த?
இருடி போலாம்.
என் பையன் விஷயமா. ஆ
அப்பா, நான் மரியா வீட்டுக்கு போயிட்டு வயலெல்லாம் சுத்தி பார்த்துட்டு வரேன்ப்பா.
ஆ ஆ சரி சரி. ஆ, இதுவா?
சக்கரவர்த்தி, இது யாரு?
இது என் ஒரே பொண்ணு, நீ குழந்தையில பார்த்தது. அம்மா, இவன் என் பால்ய சிநேகிதன், பேர் சந்தானம். பட்டணத்துக்கு போனவன் இப்பதான் பல வருஷம் கழிச்சு கிராமத்துக்கே வந்திருக்கான்.
அப்பா, பழைய சிநேகிதர்னு சொல்றீங்க, நீங்க மனசு விட்டு பேசுவீங்க. நான் மரியா கூட போயிட்டு சுத்தி பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
என் பையனுக்கு பொண்ணு தேடி கிராமத்துக்கு வந்தேன். வானலோகத்திலிருந்து அந்த தேவதையே இறங்கி வந்த மாதிரி ஒரு அழகான பொண்ணு. இதை விட்டா ஒரு நல்ல பொண்ணு என் பையனுக்கு கிடப்பாளா? சரி, நான் கேட்டா அவன் இல்ல நான் சொல்லிட போறான்.
என்னப்பா மலைச்சு போய் நிக்கிற? சரி வா, பேசிக்கிட்டே போலாம்.
ஏன்பா தங்கத்தை நீ சாப்பிட்டியா இல்ல உன் மனைவி சாப்பிட்டாங்களா? இப்படி கண்ணு கூசுற மாதிரி பொண்ணை பெத்து வச்சிருக்கியே.
சரி வா.
நம்ம ஊர் என்னடா இவ்வளவு மாறி போச்சு?
அரைக்கீரை, சிறுகீரை, பருப்பு கீரை.
அப்ப நீ கிராமத்தையே மறந்துட்ட.
ஐயா வணக்கங்க ஐயா.
ஆ ஆ வா யோசப்பு. இவரு நல்லத்தூர் பண்ணையாரு, பேரு சக்கரவர்த்தி.
ஐயாவை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கணுங்க.
ஆ
நீ கேட்டுக்கிட்டு இருந்திய வைத்தியசாலை அனாதை இல்லம் திறக்கிறதுக்கு என்னை விட இவரு ரொம்ப பொருத்தமான ஆளு. சக்கரவர்த்தி தம்பி பக்கத்து ஊரு, கடுமையான உழைப்பாளி, கறந்த பசும்பால், நல்ல உள்ளம், ஞானம், அறிவு, தானம், தர்மம், குணம் கொண்ட இக்காலத்து இளம் கதாநாயகனை நான் உனக்கு அறிமுகப்படுத்திட்டேன்.
ஆ ஓஹோ,
வாழ்த்துங்க, வளரட்டும்.
அப்படியா? உண்மையா உழைப்பா. அந்த உண்மையான உழைப்பு உன்னை வாழ வைக்கும். நீ எல்லார் மனசுலையும் தன்னால இடம் பிடிச்சிருவ. அதை யாராலையும் தடுக்க முடியாது.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நான் மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேன். இப்போ உத்தரவு கொடுங்க.
உத்தரவு என்ன உத்தரவு? கடுமையா உழைக்கிற வாலிபர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சந்தர்ப்பம் கிடைச்சா நானே உன் கிராமத்துக்கு வர்றேன். என்ன ஒரு சின்ன புத்திமதி, கை கால் நல்லா இருக்கிறவங்களுக்கு தர்மம் செஞ்சு அவங்கள சோம்பேறி ஆக்கிறாத. நல்லது, போயிட்டு வா.
நான் வரேங்க ஐயா.
ஆ
ஐயா நான் வரேங்க.
ஆ போயிட்டு வா. நான் வந்த வேலை சுலபமா முடிஞ்சிருச்சு.
ஆ
அப்ப நானும் போயிட்டு வரேன். அடுத்த வாரம் நான் உங்க வீட்டுக்கு ஆ நாளைக்கே வரேன்.
ஆ ஆ ஏப்பா இப்பதான் கிராமத்துக்குள்ளேயே நுழையிற, அதுக்குள்ள என்ன வேலை முடிஞ்சு போச்சு?
அதுதான் ரகசியம்.
ஆ
நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வந்து சொல்லும்போது நீயும் உங்க குடும்பத்தாரும் சந்தோஷத்துல என்ன அப்படியே அணைச்சுக்க போறீங்க, கட்டி முத்தம் கொடுக்க போறீங்க. அப்ப நான் வரட்டுமா?
ஆ சரி சரி, பார்க்கலாம்.
சபா என்ன வெயில். ம் ஏ புள்ள, சிறுகுடலும் பெருகுடலும் பசி பசின்னு ஒன்னோட ஒன்று சண்டை போடுது. எந்திரிச்சு சோத்தா போடு.
என்னால சமையலறை பக்கம் போக முடியாது.
இதெல்லாம் உங்க தலையெழுத்துடி. கடவுள் உங்களுக்கு இப்படி ஒரு தண்டனை கொடுக்கலைன்னா நீங்களாம் எங்களை உண்ணு ஊதி காத்துல பறக்க விட்டுற மாட்டீங்க. சரி சரி. மரியா, மரியா, மரியா இல்லையா?
மரியா இல்ல. காலையில பண்ணையார் வீட்டு பக்கம் போனவ இன்னும் வரல.
ம் போனா போன இடம்தான். எல்லாம் எங்க தலையெழுத்துடி. பொண்டாட்டி இருந்த என்ன, புள்ளைய பெத்த என்ன, பசின்னு ஒரு மனுஷன் வீட்டுக்குள்ள வர்றானே, சோறு போட யாரா இருக்கீங்களாடி? ஆ
ஐயோ,
அடி கேடு கட்ட நாயே, தீட்டா இருக்கும் போது என் காலை தொட்டுட்டியேடி. இன்னைக்கு பூரா நானும் தீட்டோட இருக்கணுமா? நான் விட்டுட்டு வந்த வேலையை யாரடி செய்வா? யாரடி செய்வா? யார் செய்வா? யாரடி செய்வா?
அடிக்காதய்யா, உன் கால் மேல சோறு பட்டுடுச்சேன்னா பதறி போய் தொட்டுட்டேன்.
என் காலை ரெண்டு துண்டா போயிருந்தாலும் என் காலை தொடலாமாடி நீ?
அப்பா, பண்ணையார் மக வந்திருக்காங்கப்பா.
வணக்கம்மா. அது வேற ஒன்றும் இல்லைம்மா, என்னை மன்னிச்சிருங்க.
எதுக்கு இப்படி கோவப்படுறாருமா?
நான் மாதத்துல தள்ளி இருக்கிற நாளுமா.
தள்ளி இருக்கிற நாள்னா அந்த மாதிரி நேரத்துல யாரும் தொடக்கூடாதா?
நீ வசதியான வீட்டு பொண்ணு, உனக்கு சமைக்க, எடுக்க, படிக்க எல்லாத்துக்குமே ஆள் இருக்கிறதுனால உனக்கு இத பத்தி ஒன்னும் தெரியல. அப்படி நீ ஆகும்போது உன் அறையிலேயே குளிப்ப, படுப்ப, உடுத்திக்குவ. அதனால இந்த மாதிரி நேரத்துல பெண்களோட விதிவிலக்கு, ஆச்சாரம் இத பத்தி எல்லாம் உனக்கு ஒண்ணுமே தெரியல. அதான் இன்பராணி, நீ அப்படியே வளர்ந்துட்ட.
அம்மாடி, இந்த மாதிரி நேரத்துல எந்த பொருளையோ மனுஷங்களையோ தொடவே கூடாது. அப்படி தொட்டுட்டா எல்லாம் தீட்டாயிடும், குடும்பத்துல கஷ்டம் வந்துரும்.
அப்பா பெரிய கொடுமையா இருக்கே, அதுக்காக இப்படி அடிக்கிறது?
சரிம்மா, அதை விடு. ஏழைங்க வீட்டுல அடி உதையெல்லாம் சகஜம்தான். முத முறையா எங்க வீட்டுக்கு வந்திருக்க, என்ன சாப்பிடுற?
ஒண்ணு வேண்டாமா.
அப்படி சொல்லாதம்மா. மரியா, பானையில மோர் இருக்கு, கொண்டு வந்து கொடு.
ம். அம்மா, இந்த சின்ன வீட்ல எப்படிமா இருக்கீங்க?
இல்லாதவங்களுக்கு இருக்கிற வீடுதாம்மா அரண்மனை.
என் அரும்பெரும் சீமாட்டியே, இதுவரை என் இதயத்திலிருந்த நீ இன்று முதல் முறையாக என் இல்லத்திற்கு வந்திருக்கிற. இந்த ஏழை வீட்டில் இருப்பதை கொடுக்கிறேன், சந்தோஷமாக அருந்து.
அம்மா, இந்த வாயாடி எப்படிமா வீட்ல இருக்கா?
கிழவி மாதிரி உளறிக்கிட்டே இருப்பா.
இந்தா, இது உனக்கு, இது எனக்கு.
ம். ஏண்டி இப்படி குடிக்கிற?
மோர அப்படி குடிச்சாதான் நல்லா இருக்கும்.
அப்படியா?
ஏம்மா நீங்க அப்படியே சாப்பிட்டுருக்கலாமே, மேலெல்லாம் ஊத்திக்கிட்டீங்களே.
ஐயோ, என்ன இது?
சரி, துணியை கொடுங்க, புளிப்பு வாசனை வரும். மரியாவை அலசி கொடுக்க சொல்றேன்.
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாமா. மரியா, உன்னோட ஒரு துணி கொடு.
என்னதா
ஏன் நான் நான் உன்னோட துணியை கட்டக்கூடாதா?
இன்பராணி, என்ன வார்த்தை சொல்லிட்ட?
அம்மா கவியரசி, நானும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணுதான். என்ன ஒரு விசித்திர பொண்ணா உயர்த்தி என்ன ஒதுக்கிடாத. வா, வந்து துணி எடுத்து கொடு. வாடி. இந்த தாவணி எனக்கு நல்லா இருக்கா?
நீ கட்டினதுனால துணிக்கே அழகு வந்துருச்சு.
ம், போதும் புகழ்ந்தது. வாடி போலாம். அம்மா, நான் வரேம்மா.
சரிம்மா, போயிட்டு வாங்க.
அம்மா, நீங்க அடிக்கடி வந்து போங்கம்மா. உங்க பாதம் பட்டாதாம்மா எங்க வீட்டுக்கு ரொம்ப புண்ணியம்மா.
ஆ சரி.
ஆ.